திருச்சிற்றம்பலம். அருள்மிகு ஆபத்சகாயேஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே எண்பத்தைந்தாவது திருப்பதிகம் திருஅன்னியூர். திருமுறை ஒன்று தொண்ணூத்தாறாவது திருப்பதிகம். இந்த பதி மயிலாடுதுறையிலிருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர்ல பொன்னூர் என்று தற்போது அழைக்கப்பட்டு வருது. காவிரி வடகரை தலம். சம்பந்த பெருமானும் அப்பர் பெருமானும் பாடல் பெற்ற திருப்பதி. சுவாமி வந்து ஒரு ஒரு அடி உயரம் ஒரு அரை அடி அகலத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிறிய பானமாக பெருமான் திருமேனியாக நமக்கெல்லாம் அருள் காட்சி கொடுத்துட்டு இருக்காங்க. திருச்சிற்றம்பலம். மன்னி ஊர் இறை, இந்த அன்னியூரிலே சிவபெருமான் என்றும் தங்கி அருளக்கூடிய இடம். சென்னி யார்பிறை, தன்னுடைய திருச்சடையில பிறை, சென்னின தலை, தலை மேலக்கூடிய திருச்சடையில பிறை வைத்து நிலவை வைத்து அன்னியூர் அமர், இங்கேயே அமர்ந்து அருளக்கூடிய பெருமான், அன்னியூர்ல அமர்ந்து அருளக்கூடிய பெருமான். மண்ணு சோதியே, மண்ணு தன்னை ரெண்டு சொல்லி நிலைத்து எப்போதும் இருக்கக்கூடிய சோதியுட் சோதி, அப்படிப்பட்ட இறைவன். பழகும் தொண்டர்வம், என்ன பேசி பழகக்கூடிய அந்த மாதிரி அப்பாவோட ஒரு அன்பான நிலையில இருக்கக்கூடிய பழகக்கூடிய தொண்டர்கள் எல்லாம் வாருங்கள். அழகன் அன்னியூர், ரொம்ப அழகான பெருமான் இந்த அன்னியூர்ல இருக்கக்கூடிய பெருமான். குலகன் சேவடி இளைஞன், அப்படிப்பட்ட ஒரு எப்போ நித்த மணாளர் அல்லவா, அப்படி அழகனுடைய திருவடியை தொழுது வாழ்மினே, நல்லா பழகக்கூடியவங்களே இந்த அன்னியூர்ல வந்து இறைவனை வணங்கி நல்லா ரொம்ப ஆனந்தமா இருங்க அப்படி சொல்றார். மூணாவது பாடல். நீதி பேணுவி, நல்ல ஒழுக்க நெறியிலே வாழ்ந்திருக்கக்கூடிய அன்பர்களே, ஆதி அன்னியூர் எல்லாத்துக்கும் முன்னோன், அப்படிப்பட்ட சிவபெருமான் இருக்கக்கூடிய அந்த அன்னியூர்ல சோதி நாமமே, அவனுடைய திருநாமத்தை நமச்சிவாயம் மகா அந்த மகா மந்திரத்தை ஓதி உய்மினே வாழ்த்தி பாடி அந்த திருவடியை வணங்கி உயுங்கள் பிழைச்சுக்கோங்க. நாலாவது பாட்டு. பக்தராயினீர், ஏன்னா நம்ம மேல எல்லா உயிர்கள் ஒருத்தருக்கு மேல நம்ம ஒருத்தர் வைக்கிறது அன்பு, இறைவன் மேல வைக்கிறது பக்தி. அப்ப பக்தர் ஆகுறாங்க. இப்படி பக்தராக இருக்கக்கூடியவங்களே நான் சொல்றதை கேளுங்க. ஆயினீர், இப்படி இருக்கீங்களா, என்ன பண்ணணும்னா அத்தர் அன்னியூர், அத்தர்னா தலைவன், நம்ம உயிர்களுக்கெல்லாம் பசுபதி அல்லவா, அது அன்னியூர். சித்தர் தாழ் தொழ, சித்தனுக்கெல்லாம் சித்தன் சிவபெருமான், அவருடைய திருவடியை தொழும்படியா தொழுதா என்ன கிடைக்கும்? முத்தராவரே. முத்தராவரேன்னா ஜீவ முக்தர்களாக ஆவீங்க. நம்ம பாருங்க, உடலோடு உயிரோடு இந்த பூலோகத்துல வாழ்ந்துகிட்டே இறைநிலை அடைஞ்சு வாழ்ந்து, இப்ப ஞான சம்பந்த பெருமான் அப்படிதான், அவர் காட்சியே கண்டுட்டார்.
ஞானப்பால் உண்டுட்டாரு, சிவஞானம் பெற்றுட்டாரு. ஆனா நமக்காக பெருமான் என்ன பண்றாரு, அந்த ஜீவமுக்தனாக வாழ்ந்தார். அது மாதிரி இருப்பீங்க. நிறைவு வேண்டுவீர், அந்த குறைவில்லாத வாழ்வு வேணுமா, நிறைவான வாழ்க்கை வேணுமா உங்களுக்கு? இப்ப நான் சொல்றதை கேளுங்க. இது யார் சொல்றா? ஞானசம்பந்தர் சொல்றார். அரவன் அன்னியூர், அரவன் அறவமே அறமே வடிவினன், அப்படியே தர்மமே வடிவான சிவபெருமான். மறை உளான், இதுல வேதங்கள் எல்லாம் நிறைந்து திருமுறை நிறைந்து இருக்கக்கூடிய பெருமான், அவருடைய திருவடிக்கு கலர்க்கு உறவு செய்மினே. அதான் உறவுகோல் நட்டு உணர்வு கயிற்றினால் முருக வாங்கி கடைய முன்னிற்குமே. விரையில் தீயினன் பாலில் படுநெய் போல் மறைய நின்றுளான் மாமணி சோதியான். அப்ப எப்படிதான் அவரை கண்டுபிடிக்கிறது? விறகுல தீயாவும் பால்ல நெய்யாவும் மறைஞ்சிருக்காருன்னா அதான் உறவு வைத்துக்கோள். என் தந்தையா தோழனா, அப்படி எல்லா விதமான ஆண்டான் அடிமையா, இப்படியெல்லாம் தோழனா, இப்படிலாம் அவருக்கு எப்படிலாம் உனக்கு எந்த உறவு பிடிக்குமோ அது சுவாமியாவே அந்த உறவாக்கிக்கப்பா. அந்த மாதிரி அப்படி உறவாக்கிட்டோம்னா எல்லா விதமான இறையா அருளும் கிடைச்சிரும். அதான் உறவு செய்மீனே, அவன் திருவடிக்கு அடையிறதுக்கு இதுதான் ரொம்ப எளிமையான வழி. ஆறாவது பாட்டு, இன்பம் வேண்டுவீர் என்றும் இன்பம் தலைக்கு ஏற்கணும். அப்படி இன்பமே என்னாலும் துன்பம் இல்லை அப்படி இருக்கணும்னு விரும்புறீங்களா? வேண்டுவீர். அன்பன் அன்னியூர், அன்பர்க்கெல்லாம் அன்பன் சிவபெருமான். இந்த உலகத்துல யாரெல்லாம் சிவபெருமான் மேல அன்பு செலுத்தி உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடியவர்களோ அவரை விட அதிகமா சுவாமி என்ன பண்றாரு, எல்லா உயிரிடத்திலும் அன்பா இருக்கார். அதான் அவர் பேர் அன்பன். அன்பன் அன்னியூர் நன் பொன் என்மின் என்னுமின், யாரெல்லாம் பொன்னார் மேனியன்னு நீங்க நினைக்கிறீங்களோ அப்படியே பொண்ணு பத்திரமா தங்கம் பசும் பொண்ணு இப்படியெல்லாம் அவர்கிட்ட ஒரு ஆனந்தமான ஒரு உறவு வச்சுக்கிட்டீங்கன்னா அவங்கெல்லாம் உண்பராகவே தேவர்களுக்கு தேவராக வாழக்கூடியவராக ஆகுவீங்க. அந்த நாளர்தம் தந்தை அன்னியூர், அந்த நாளர்னா அந்த என்போன் அறவோன் எவ்வுயிர்க்கும் செந்தன்மை பூண்டொழுகலார். எல்லா உயிர்களும் கருணையே வடிவான சிவபெருமான். அப்படி கருணையா இருக்கிறவங்களுக்கெல்லாம் தகப்பனாராகவும் தந்தையாக இருக்கிறார். அன்னியூர் எந்தையே என என் தந்தை நம் தந்தை சிவபெருமான் அப்படின்னு என்ன சொல்ல பந்தம் நீங்குமே. எல்லாரும் உறவும் அப்படியே சிவபாவே தெரிஞ்சுட்டா அவன் ஒரு குறிப்பிட்ட உறவுல போய் சிக்க மாட்டான். ஆனா பந்தபாசம்ங்கிறது ஒரு குறிப்பிட்ட ஒரு உறவுல போய் இந்த உள்ளம் போய் சிக்கிக்கிறது தான் பந்தபாசம். எங் எல்லா இடத்துலையும் சிவன் வியாபித்திருக்குன்னு ஒரு நிலை வந்துருச்சுன்னு சொன்னா அவன் வந்து எல்லாரையும் குழந்தையா எல்லாரையும் உறவுகளா பார்ப்பான். அப்ப அவனுக்கு எப்படி பந்தபாசம் பிடிக்கும்னா பிடிக்காது. அப்படிப்பட்ட நிலையில இந்த பந்தம்ங்கிறது ஒரு பந்தபாசம் அறுக்க வல்லார்களே அப்புறம் ஞானசம்பந்தர் முடிக்கிறார் இல்லையா, அது எளிதா போயிடும் அப்படிங்கிறார்.
எட்டாவது பாட்டு, தூர்த்தனை செற்ற. தூர்த்தன்னா காமுகன். இந்த சீதையை ஒவ்வினதுனாலே அவருக்கு தூர்த்தன் யாரு? ராவணன். அப்படிப்பட்ட அவன் செற்ற அவனுடைய ஆணவத்தை அழித்த சிவபெருமான் தீர்த்தன் அன்னியூர், அந்த கங்கையை வந்து திருச்சடையிலே தாங்கி அதை வழிந்து கங்கையாக பிரவாகம் எடுக்கிறார் பாருங்க. அப்ப அது பாவமெல்லாம் தீர்க்கக்கூடிய ஒரு தீர்த்தமாகுது. தீர்த்தமாய் சேர்வரே அப்படின்னு சொல்லி நம்முடைய திருவாலங்காட்டு பதிகத்துல ஞானசம்பந்தர் சொல்றார். ஆக தீர்த்தம்ங்கிறது சிவ சிவநீர் அமுரி அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாதிரி தீர்த்தத்துல குளிக்கிறது ரொம்ப சிறப்பு. தீர்த்தன் அன்னியூர், அப்படிப்பட்ட சிவபெருமான் ஆத்மா அடைந்து, அது என்ன ஆத்மார்த்தமாக அடைந்து, அதுதான் சமஸ்கிருதத்துல இது தமிழ் படுத்திருக்காங்க. ஆத்மா அடைந்துன்னா அப்படியே உள்ளமும் அவரும் ஒன்றா கலந்து எப்பயும் நினைச்சு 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 வேற எந்த காட்சியும் தெரியாது, வேற எந்த ஞாபகமும் வராது. அப்புறம் அவர் மேலேயே சுத்திக்கிட்டே இருக்கும். அது ஆத்மார்த்தமாக அடைந்து ஏத்தி வாழ்மினே, புகழ்ந்து பாடி வழிபட்டு சிறப்பா வாழுங்க. இருவர் நாடிய, யார் இருவர்? பிரம்மனும் திருமாலும் சுவாமி அப்படியே போய் தேடுறாங்க அப்படின்னு. ஆனா அது ஒண்ணும் பார்க்க முடியல. அதை நாடி போய் அரவன் அன்னியூர், சிவபெருமானா இருக்கக்கூடிய விளங்கக்கூடிய இந்த அன்னியூர்ல பரவுவார், நல்லா சென்று வழிபடுபவர். விண்ணுக்கு ஒருவர் அவரே, இந்த விண்ணுலகத்துக்கு எல்லாத்துக்கும் தலைமையாக இருக்கிற இந்திரபிரஸ்தம்னு சொல்றாங்க பாருங்க, அவருக்கு மேலாய் போயிருங்கப்பா அப்படின்னு சொல்ற. பத்தாவது பாட்டு, குண்டர் தேரருக்கு அண்டன். என்னன்னா குண்டர்னா சமணர்கள், தேரர்னா அந்த பௌத்தர்கள். அவர்களுக்கெல்லாம் அப்பாலா இருக்கக்கூடிய பெருமான், அண்டத்துக்கு அப்பால், அண்டத்து அண்டமாகி அண்டத்துக்குள்ளும் இருக்கக்கூடிய சிவபெருமான். அன்னியூர் தொண்டுளார் வினை விண்டு போகுமே. சுவாமிக்கு தொண்டு செய்து துயரறுத்து உய்யலாம். தொண்டு செய்யாம வேலை நடக்காது. நான் பத்தாயிரம் கோயில் பார்த்தேன், இருபதாயிரம் கோயில் பார்த்தேன்னா சொல்லிட்டு வச்சுட்டு வந்துட்டீங்கன்னு அர்த்தம். ஆனா தொண்டு செய்யறதா அது அவ்வளவு வினைகளும் அருது. அதுதான் தொண்டு. தொண்டுளார் வினை விண்டு போகும். ஏன்னா நீங்க எப்படி உமியில அந்த நெல்லு உமி பிரிஞ்சு, நெல்லுல உமி பிரிஞ்சிருச்சுன்னா அது முளைக்காது. அது போலதான் இந்த வினை, பிறப்புக்கான வினைய சாமி என்ன பண்றாருன்னா அப்படி நீக்கிடுற. அதான் சொல்லுவாங்க சுத்தம் அசுத்தமாயி சுத்தமாயின்னு சொல்லுவாங்க, நெல்லையும் அரிசியும். அதனாலதான் நம்ம வேள்வி செய்யும் போது வாழை இலை விரித்து நெல் வைத்து அதற்கு மேலே இலை விரித்து அதற்கு மேலே அரிசி வைக்கிறோம், வெள்ளை அரிசி. அது என்ன, உமியா இருக்கிறவங்க ஒரு காலை இலையில அரிசி ஆகிடுறோம். அப்ப அரிசி வந்து முளைக்காது, நெல் முளைக்கும். அது மாதிரிதான் இந்த இறைவனுடைய நெருங்க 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 அந்த இன்னொரு பிறப்பு இருக்காதுங்கிறது தான் அந்த தத்துவம். அந்த மாதிரி வைக்கிறது.
பூந்தராய் பந்தன் சீர்காழிக்கு பன்னிரெண்டு பேரிலே திருப்பூந்தராய்ங்கிறது ஒன்று. அங்க இருக்கக்கூடிய பந்தன்னா சம்பந்தன், திருஞான சம்பந்தன். ஆய்ந்த பாடலால், சும்மாலாம் சொல்லிடலப்பா, ஆய்ந்து ஆய்ந்து கொள்ளாதான் கேண்மை கடைசான் தும்பந்தர். அதனால ஆய்ந்து இதுதான் வழிங்கிறது தெளிந்து சொல்றார். வேற எங்கேயாவது போய் டொக்கு சந்தில போய் நின்றுட்டு திரும்பி வரக்கூடாது. நம்ம ஞானசம்பந்தர் போட்ட வழி அப்படிப்பட்ட வழி, பக்கா மெயின் ரோடு. போனால் எளிதா அடைந்தலாம். நால்வரி நெறியில போனோம்னா இறைவனை எளிதா அடையலாம். அதான் ஆய்ந்த பாடலால் வேந்தன் அன்னியூர், மாய பிறப்பறுக்கும் மன்னன் சிவபெருமான் அவருடைய, அதாவது வேந்தன், அப்படிப்பட்ட வேந்தன் இருக்கக்கூடிய அன்னியூரிலே சேர்ந்து வாழ்மினே. சிவபெருமானை இணைந்து அணைந்து இணைந்து வாழுங்கள். அவர் நம்ம உள்ள இருக்கார், அவர் உள்ள நம்ம இருக்கோம். அப்போ ஒரு தகப்பனாரோ ஒரு உறவுக்கு எப்படி ஒரு ரொம்ப பிடிச்சமான உறவை எப்படியெல்லாம் அவங்கள வந்து மகிழ்ச்சி பண்றதுக்காக வாழ்றோமோ அது மாதிரி பெருமானோட வாழுங்களேன் அப்படின்னு சொல்லி வாழ்மினே அப்படின்னு சொல்லி ஞானசம்பந்த பெருமான் நிறைவு செய்கிறார். திருச்சிற்றம்பலம். சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய.